கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறைதியானம் வைக்க அறியாத சடக சட மூடமட்டி பவவினையிலே ஜனித்த தனியன் விடியால் மயக்கம் உருவேனோ கருணை புரியாதிருப்பது என்ன கூறை இவ்வேளை செப்பு கையிலை மலைநாதர் பெற்ற புய மீதி ரத்ன மணி அணி பொன் மாலை சைக்கை கமழும் மணமார் கடப்பம் அணிவோனே கருணம் மிதயாம் மிகுத்த கனமதுரு நீள் சமுக்கிய சகல செல்வையோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முக்தி பாரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நைத்த படிவேல அருணதள பாதபத்தம் அது நிதமோமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா அதிசயம் அநேக முற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருக